சூரியன் ஆங்கிலத்தில் சன், சூரியன். சூரியன் நம் பூமியிலிருந்து வானத்தை பார்த்தால் சூரியன் எப்பொழுதுமே அது அங்கே இருக்கும். நம் கண்களால் பார்க்க முடியும், பார்க்கிறோம். உடலால் அதனுடைய வெப்பத்தை உணர்கிறோம். இந்த சூரியன் எங்கே இருக்கிறது என்றால் சுமார் பதினஞ்சு பில்லியன் தொலைவில் இருக்கிறது என்று. சுமார் பதினஞ்சு பில்லியன் தொலைவில் அது இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் சொல்கின்றனர். சரி, அப்படி இருக்கும் பொழுது சூரியனிடம் தற்பொழுது வெப்பமாகவே இருக்கிறது, காற்று அனலாக இருக்கிறது கோடை காலத்தில். ஒரு காலத்தில் சூரியன் அதனிடம் தண்ணீர் இருந்திருக்க வேண்டும். சூரியன் என்ற அந்த கோளில் தண்ணீர் இருந்திருக்க வேண்டும். அது ஒரு வாயு பந்தாக அந்த கோளின் சுற்றுப்புறத்தில் இருக்கிறது. அதில் காற்று இல்லை. ஆனால் ஹைட்ரஜன் என்ற வாயு, நேசன்ட் ஹைட்ரஜன் என்ற வாயு அது இருக்கிறதாக இருக்கிறதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அந்த நேசன்ட் ஹைட்ரஜன் அந்த எரிய ஆரம்பிக்கிறது. அது எரியும் பொழுதுதான் பல வேதியியல் மாற்றங்கள் நிகழ்கிறது. அது உடைகிறது. உடைந்து மாறுகிறது. ஹீலியம் என்ற வாயுவாக மாறுகிறது. திரும்பவும் அதே வெப்பத்தால் அது உடைந்து மறுபடியும் ஹைட்ரஜனாக மாறுகிறது. இப்படி தொடர்ந்து அது மாறி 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 வருவதால் தான் பூமி அப்பால் நாம் பார்த்தாலும் சூரியன் எரிந்து கொண்டே இருக்கிறது. இந்தியாவிலிருந்து நம் விஞ்ஞானிகள் ஒரு கோளை அனுப்பினார்கள். அதை அருகாமையில் கூட எடுத்து படத்தை அனுப்பியுள்ளார்கள். அது ஜுவாலை என்று சொல்லக்கூடிய அளவில் அது அதிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுவென்றால் மெர்க்குரி. அந்த மெர்க்குரியிலும் தண்ணீர் இல்லை. சூரியனிடம் ஒரு காலத்தில் தண்ணீர் இருந்திருக்க வேண்டும். அந்த வெப்பத்தினால் அது ஆவியாகி விட்டது. அது அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த மெர்க்குரி, அதிலும் தண்ணீர் இருந்து ஆவியாகி போயிருக்கும். அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வீனஸ், வெள்ளி கிரகம், அதுவிலும் தண்ணீர் இருந்திருக்க வேண்டும். அது ஆவியாகி போய்விட்டது. ஆனால் அங்கே கந்தக அமிலமாக இருப்பது போல விஞ்ஞானிகள் சொல்கின்றனர். அதற்கு அடுத்தபடியாகத்தான் நாம் வாழ்கின்ற இருக்கின்ற இந்த பூமி. இந்த பூமியில் மட்டும் எப்படி நமக்கு தண்ணீர் இருக்கிறது என்றால், அங்கே சூரியனிடம் இருந்து வெப்பமாகி ஆவியாகி வந்து பூமியை அந்த அடையும் பொழுது அது தண்ணீராக மாறுகிறது, கடலாக மாறுகிறது. பூமியில் சில அந்த ஆவியான நீர் பூமிக்கு உள்ளும் போகிறது. அதனால்தான் நமக்கு பூமிக்கும் கீழே தோண்டினால் தண்ணீர் கிடைக்கிறது. அப்படியென்றால் அடுத்தபடியாக வரக்கூடிய செவ்வாய் கிரகம் மார்ஸ், அந்த கிரகத்திலும் தண்ணீர் இருக்கிறது. நமக்கு தெரியவில்லை, வெகு தொலைவில் இருப்பதால் நமக்கு அதை பற்றி தெரியவில்லை. ஆனால் சந்திரனில் தண்ணீர் இருக்கிறது, அது உறைந்து இருக்கிறது என்பதுதான் நமது விஞ்ஞானிகள், இந்திய விஞ்ஞானிகள் அவர்கள் கண்டுபிடித்தது.
சந்திரனிலும் தண்ணீர் இருக்கிறது, ஆனால் அது உறைந்து இருக்கிறது. உறைந்து இருக்கிறது என்றால் பனிக்கட்டுக்கும் இன்னும் கீழாகவே இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு எப்படி தெரிகிறது என்றால் விஞ்ஞானம் மூலமாகத்தான். நான் ஏதோ அதை பற்றி படித்தேன். அந்த படித்த விஷயத்தை தான் நான் தற்பொழுது இந்த காணொளி மூலியமாக எல்லோருக்கும் தெரிவிக்கிறேன். சூரியன் இல்லை என்றால் என்ன ஆகும்? ஒரே ஒரு கணம் நாம் யோசித்தால் நமக்கு புரியும். இருளாகத்தான் இருக்கும். எந்த உயிரினங்களும் இருந்திருக்காது, காடுகள் இருந்திருக்காது, எல்லா உயிரினங்களும் இறந்திருக்கும். ஆனால் இன்று எல்லா உயிரினங்களும் பூமியில் இருக்கிறது என்றால் அதன் தொடக்கம் எங்கிருந்தது என்றால் கடல்தான். கடலில்தான் முதல் முதலில் உயிரினங்கள் தோன்றின. இது ஆராய்ச்சி அறிவார்ந்த பூர்வமாக இது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்த உண்மை. கடலிலிருந்து தான் உயிரினங்கள் தோன்றின. படிப்படியாக பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று நாம் மனிதனாக இருக்கிறோம். இதற்கு பிறகு நான் என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது? எல்லோரும் சொல்லக்கூடிய கடவுள் பற்றி தான். எங்கு திரும்பினாலும் கடைசியாக கடவுள் இல்லை என்று சொல்வதற்குத்தான். இதை கண்டுபிடித்தவன் சொன்னவன் யார்? ஒரு மனிதன்தான். இவன் ஒரு மூன்று லட்சம் வருடங்களுக்கு two point one point five million வருடங்களுக்கு முன்பு மனிதனே இல்லை. அப்பொழுது எங்கிருந்து கடவுள் வந்தார்? சூரியனிடமிருந்தா அல்லது மற்ற கோளிடமிருந்தா? சற்று சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்தால் ஏற்கனவே பலர் ஆராய்ந்து அறிந்த உண்மையை நாம் தெரிந்து கொண்டால் இந்த சூரியன் எங்கிருந்து வந்தது, மற்ற கிரகங்கள் எங்கிருந்து வந்தது, பால்வெளி வந்தது, அண்டவெளி எப்படி வந்தது என்றெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். முட்டாளாக எந்த அறிவும் இல்லாமல் இருந்தால் நாம் மூட நம்பிக்கையில்தான் வாழ வேண்டியிருக்கும். அப்படித்தான் பலர் வாழ்கின்றனர், அப் கருதுகின்றனர், நினைக்கின்றனர். அவர்களுக்கு இருளில்தான் இருக்கிறார்கள். சூரியன் இருந்தும் அவர்கள் இருளில்தான் இருக்கிறார்கள். வெளிச்சமே இல்லை, அவர்கள் இருளில் வாழ்கிறார்கள். எனவே இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ மறுப்பீர்களோ அல்லது உதைக்க வருவீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இதுதான் உண்மை.
கொஞ்சம் சற்று ஆராய்ந்தால் நமக்கே புரியும். ஆராயும் வரையில், தெரியாத வரையில் நாம் எப்படி இருப்போம்? இருளில்தான் இருப்போம். அதனால் இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.